அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பொதுவாக ஆடி மாதம்னு பார்த்தாவே ரொம்பவே சிறப்பான மாதங்க. ஆடி மாதத்தில் வரக்கூடிய எல்லா நாளும் சிறப்பு வாய்ந்த நாள்னு சொல்லலாங்க. ஆடி மாதத்தில் அம்மன் வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அப்படிப்பட்ட ஆடி மாதத்தில் கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கும், குடும்பத்தில் சண்டை சச்சரவு தீர்வதற்கும், இதுவரைக்கும் இருந்து வந்த காரிய தடைகள் அனைத்துமே விலகுவதற்கு ஆடி மாதத்தில் முதல் செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம எப்படி அம்மனையும் முருகப்பெருமானையும் வழிபட வேணும், அன்றைய நாளில் நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, நம்ம செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன, அம்மனுக்கு நம்ம என்ன தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்தால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகிறது, அன்றைய நாளில் நம்ம எப்படி விரதத்தை கடைபிடிக்க வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். செம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. ஆடி மாத செவ்வாய்க்கிழமை ரொம்பவே விசேஷமான நாளாங்க. ஆடி மாதத்தில் வரக்கூடிய முதல் செவ்வாய்க்கிழமை நாளில் அம்மனுடைய அருளையும் முருகப்பெருமானுடைய அருளையும் பெறுவதற்கு மிகவும் சிறப்பான நாளாகுங்க. ஆடி செவ்வாய்க்கிழமை நாளில் அம்மன் கோவிலுக்கு போய் அம்மனுக்கு செவ்வரளி, செண்பகம் போன்ற சிவப்பு நிற பூக்களால் நீங்கள் அர்ச்சனை செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் இந்த நாளில் நீங்கள் விரதம் இருந்து வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா எப்படிப்பட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, அது விலகி விடணும்னு சொல்லலாங்க. அதே போல் ஆடி மாதம் பார்த்திங்கன்னா மிகவும் மங்களகரமானதாகவும் தெய்வீக தன்மை கொண்ட மாதமாகவும் இந்த ஆடி மாதத்தை நம்ம சொல்லலாங்க. இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய எல்லா நாளுமும் நட்சத்திரமும் திதிகளுமே ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகுங்க. ஆடி மாதத்தில் வரக்கூடிய நாளில் வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் அம்மன் வழிபாட்டுக்கு ஏற்ற நாளாகவும் சொல்லலாங்க. ஆடி மாத செவ்வாய்க்கிழமை என்பது அம்மன் மற்றும் முருகப்பெருமானை வழிபடுவதற்கு ரொம்பவே உகந்த நாளாகவும் சொல்லலாங்க. அதே போல் ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையை போல் ஆடி மாதத்தில் செவ்வாய்க்கிழமையும் ரொம்பவே மங்களகரமானதாகுங்க. இந்த வருஷம் ஆடி மாதத்தில் நான்கு செவ்வாய்க்கிழமை நாள் வருதுங்க. இந்த நாளில் முருகனையும் அம்பிகையும் வழிபட்டிங்கன்னா அளவில்லாத பலன்கள் கிடைக்கும்னு சொல்லலாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு முதல் செவ்வாய்க்கிழமை வருதுங்க. அதே போல் ஆடி ரெண்டாவது செவ்வாய்க்கிழமை ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி வருதுங்க. மூணாவது செவ்வாய்க்கிழமை ஆகஸ்ட் அஞ்சாம் தேதியும், ஆடி நான்காவது செவ்வாய்க்கிழமை ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதியும் வருதுங்க.
இந்த நாளில் சுமங்கலி பெண்கள் பார்த்தீங்கன்னா ஆடி செவ்வாயில் சுமங்கலி பெண்கள் எல்லாம் மஞ்சள் பூசி நீராடி அம்மனை வழிபட்டாங்கன்னா அவங்களோட கணவருடைய ஆயுளானது நீடிக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் மாங்கல்ய பாக்கியம் கூடுன்னு சொல்லப்படுதுங்க. இது மங்கள கௌரி விரதம்னு அழைக்கப்படுது. திருமண வயதில் இருக்கக்கூடிய கன்னி பெண்கள் இந்த விரதத்தை கடைப்பிடிச்சிட்டு வந்தாங்கன்னா சீக்கிரமாகவே நல்ல வரன் அவங்க மனதிற்கு ஏற்ற வரன் அமையுங்க. அதே போல் திருமண தடைகள் நீக்கி சுப காரியங்கள் சீக்கிரமாக நடந்து விடுங்க. இந்த விரதத்தை நம்ம கடைப்பிடிச்சிட்டு வருவதனால குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியமானது விரைவில் கிடைக்குங்க. செவ்வாய் தோஷம் இல்லைன்னா ரத்த சம்பந்தமான நோய்கள் இருக்கக்கூடியவங்க இந்த விரதத்தை கடைப்பிடிச்சிட்டு வந்தாங்கன்னா அதனுடைய பாதிப்புகளானது குறைந்து நல்ல பலன்கள் கிடைக்குங்க. அதே போல் ஆடி செவ்வாய்க்கிழமை நாளில் செய்யப்படக்கூடிய வழிபாடுகள் வீட்டில் செல்வ செழிப்பை ஏற்படுத்துங்க. கடன் தொல்லையிலிருந்து நம்ம விடுவிக்கணும் சொல்லலாங்க. ஆடி மாசத்துல வரக்கூடிய முதல் செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வருதுங்க. இது பிரதோஷத்துடன் இணைந்து வருவது கூடுதல் சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லலாங்க. அதே போல் செவ்வாய்க்கிழமை வழிபாடும் பிரதோஷ வழிபாடும் கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்குரிய வழிபாடுகள் செய்வதற்கு உரிய சக்தி வாய்ந்த நாளாகவும் இந்த ஆடி மாசத்துல வரக்கூடிய முதல் செவ்வாய்க்கிழமை நாள் சொல்லப்படுதுங்க. செவ்வாய்க்கிழமையும் பிரதோஷமும் இரண்டுமே ஒன்று சேர்ந்து வரும்போது அதுலேயும் அம்மன் வழிபாட்டுக்கூடிய ஆடி மாதத்துல சேர்ந்து வருவது மிகவும் சக்தி வாய்ந்ததாக சொல்லலாங்க. பிரதோஷத்தோடு சேர்ந்து வரக்கூடிய ஆடி செவ்வாய்க்கிழமை நாளில் அதிகாலையில் நம்ம எந்திரிச்சு குளிச்சு விட்டு விரதத்தை தொடங்க வேணுங்க. அப்படி முடிந்தவங்க உபவாசமாக விரதத்தை இருக்கலாங்க. முடியாதவங்க எளிமையான உணவை சாப்பிட்டு கொண்டு கூட உங்களுடைய விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கலாங்க. நீங்கள் நாள் முழுவதும் சிவ மந்திரங்களை சொல்லி வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதே போல் அம்மனுக்குரிய மந்திரங்களையும் ஆடி செவ்வாய்க்கிழமை நாளில் சொல்வது ரொம்பவே நல்லதுங்க. உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நேரம் அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாங்க. உங்களுக்கு எவ்வளவு கடன் இருந்தாலும் சரிங்க, சீக்கிரமாக அடைக்க வேணும்னு மனதார வேண்டிக் கொண்டு கடன் தொகையிலிருந்து சிறிய தொகையை நீங்கள் திருப்பி கொடுக்க முயற்சி செய்யுங்க. அந்த கடன் வங்கி கடனாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, அதற்காகவும் ஒரு தொகையை தனியாக எடுத்து வைக்கலாங்க. அப்படி எடுத்து வைக்க முடியாதவங்க வங்கி கணக்கில் கூட அதற்குண்டான தொகையை முதலீடு செய்து வைக்கலாங்க. அதே போல் ஆடி செவ்வாய்க்கிழமை நாளில் மாலை நேரத்தில் சிவன் கோவிலுக்கு போய் சிவ வழிபாட்டில் கலந்து கொண்டு சிவ தரிசனம் செய்வது ரொம்பவே நல்லதுங்க. ரிஷப வாகனத்தில் வலம் வரக்கூடிய சிவபெருமானையும் அம்பாளையும் தரிசனம் செஞ்ச பின்னாடி தேவர்கள் சிவபெருமான வலம் வந்து பலன் பெற்ற சோம சூத்தன பிரதட்சண முறையில் மூன்று முறை நீங்கள் சிவன் ஆலயத்தை வலம் வர வேணுங்க. பிரதோஷ நாளில் நீங்கள் இந்த முறையில் சிவன் கோவிலை வலம் வந்தீங்கன்னா வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்க. அதன் மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் இருந்து வந்த கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து விடுங்க. அதே போல் பிறவி கடனும் விரைவில் தீர்ந்துவிடும், முத்தி நிலையானது கிடைக்குங்க. ஆடி மாசத்துல வரக்கூடிய செவ்வாய் வழிபாடு பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிரகத்திற்கு உரிய நாளான செவ்வாய்க்கிழமையில செய்யப்படக்கூடிய வழிபாட்டு முறையாகுங்க. இந்த நாளில் நம்ம முருக பெருமானையும் அங்காரகனையும் வழிபடுவது ரொம்பவே நல்லதாகுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடியவங்க, திருமண தடை இருக்கக்கூடியவங்க இந்த நாளில் வழிபாடு செஞ்சாங்கன்னா இந்த தோஷங்கள் தடைகள் அனைத்துமே விலகிவிடுங்க. செவ்வாய்க்கிழமை நாள் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு ரொம்பவே உகந்த நாளாகுங்க. இந்த நாளில் நம்ம முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக வீரம், தைரியம், தன்னம்பிக்கை அனைத்துமே அதிகரிக்குங்க. செவ்வாய் கிரகத்தோட அதிபதியாக அங்காரகனை நம்ம வழிபடுவதன் மூலமாக செவ்வாய் தோஷமானது நீங்கி விடுங்க. திருமண தடை இருந்துச்சுனாலும் அதுவும் நீங்கி விடுங்க. அதே போல் நிலம் சம்பந்தமான காரிய தடைகள் எதுவாக இருந்தாலும் அது விலகி வெற்றி கிடைக்கணும்னு சொல்லலாங்க. செவ்வாய்க்கிழமையில துர்கை அம்மனை வழிபடுவதன் மூலமாக அனைத்து விதமான துன்பங்களும் விலகிவிடுங்க. எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் அனைத்துமே நீங்கி தொழில் விருத்தியுள்ள நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்குங்க. நம்ம செவ்வாய்க்கிழமை நாளில் முருகப்பெருமானை எப்படி வழிபட வேணும்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம செவ்வாய்க்கிழமை நாளில் அதிகாலையில் எழுந்திரிச்சு குளிச்சு விட்டு முருகன் படத்துக்கு முன்னாடி தீபம் ஏற்றி வழிபட வேணுங்க. அதே போல் அன்றைய நாளில் முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை ஜெபிக்கலாங்க. இல்லைன்னா பாடல்களை பாராயணம் செய்து முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேணுங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த செவ்வரளி மலர் இல்லைன்னா செண்பக மலர் கொண்டு அர்ச்சனை செய்ய வேணுங்க. முருகப்பெருமானுக்கு பிடித்த உணவு வகைகளை நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க. ஆடி மாசத்துல வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாளில் உங்களால் முடிஞ்சிச்சுன்னா வைத்தீஸ்வரர் கோவிலுக்கு சென்று அங்காரகனை நீங்கள் தரிசனம் செய்வது ரொம்பவே நல்லதுங்க. செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் பொதுவாக மாலை மூணு மணி முதல் நான்கு முப்பது மணி வரையிலான நேரத்தில் நீங்கள் துர்க்கை அம்மன் கோவிலுக்கு சென்று துர்க்கை அம்மனை வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. செவ்வாய்க்கிழமை நாளில் நீங்கள் விரதம் இருப்பது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அந்த நாளில் நீங்கள் அசைவம் மற்றும் மதுபானத்தை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. செவ்வாய்க்கிழமையில் செய்யக்கூடிய தான தர்மங்கள் மிகவும் புண்ணிய பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க. ஆடி மாசத்துல வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம செய்யக்கூடிய தான தர்மங்கள் அளவில்லாத புண்ணிய பலன்களை கொடுக்குங்க. செவ்வாய்க்கிழமை நாளில் நீங்கள் முருக வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நாளாகவும் சொல்லலாங்க. அதே போல் செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டு எந்த ஒரு வழிபாடு விரதத்தை நம்ம செய்தாலுமே அது பல மடங்கு அதிகமான பலன்களை கொடுக்குங்க.
எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, செவ்வாய்க்கிழமை நாளில் விரதம் இருந்து வழிபட்டோம்னா அந்த பிரச்சனையானது நிச்சயமாக விலகிவிடணும் சொல்லலாங்க. செவ்வாய்க்கிழமையில துர்க்கை வழிபாடு, பைரவர் வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நாளாகவும் சொல்லப்படுதுங்க. செவ்வாய்க்கிழமை நாளில் விரதம் இருந்து அவருக்குரிய அதி தேவதையான முருகப்பெருமான வழிபடுவதனால செவ்வாய் கிரகத்தால் ஏற்படக்கூடிய அனைத்து வித பாதிப்புகளுமே குறைந்து விடுங்க. அது மட்டும் இல்லாமல் சில குறிப்பிட்ட வழிபாடுகளை நம்ம செவ்வாய்க்கிழமை நாளில் செஞ்சுட்டு வந்தோம்னா அந்த பிரச்சனையானது விலகிவிடுன்னு சொல்லலாங்க. செவ்வாய்க்கிழமை நாளில் வரக்கூடிய செவ்வாய் ஓரையின் நேரமான காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலான காலத்தில் செய்யும்போது அதற்கு விரைவான பலன்கள் கிடைக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. மேலும் நீங்கள் எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.